உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வந்து குடியிருக்கணுமானா, இல்லை உங்களுக்கு கோடி கோடியாக பணம் வந்து சேரணுமா, இல்லை பீரோ நிறையா உங்களுக்கு பணம் வேணுமா, இல்லை உங்களுக்கு நிறையா செல்வங்கள் வந்து குவியணுமா அப்படின்னா இந்த ஒரு பொருளை மட்டும் உங்களுடைய பீரோவில் இருக்கிற அந்த பணம் வைக்கிற பெட்டிக்கடியில் இதை வச்சு பாருங்கள். உங்களுக்கு பணம் மழையாக கொட்டும். எங்கேருந்து கொட்டுதுன்னு உங்களுக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணத்தை எண்ணுறதுக்கு நீங்கள் 10 பேர் ஆள் வைக்க வேண்டியதாக இருக்கும். 10 பேர் சேர்ந்து எண்ணுனா தான் அவ்வளோ பணத்தை எண்ண முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இது தெய்வ நம்பிக்கையோடு இதை பண்ணி பாருங்கள். அது என்ன பொருள்னு கேட்டிங்கன்னா, மிளகு, கிராம்பு இந்த ரெண்டையும் பூஜை அறையில் சாமிக்கு முன்னாடி வச்சு ஒரு கற்பூரத்தை ஏற்றி அந்த கிராம்புக்கும் அந்த மிளகுக்கும் ஒரு ஆராதனை காட்டிட்டு அந்த கிராம்பையும் அந்த மிளகையும் உங்கள் பணம் வைக்கிற பெட்டிக்கடியில் வச்சிருங்க. வச்ச பிறகு பாருங்கள், உங்கள் வீட்டில் பணமழையாக கொட்டும். இது சித்தருடைய வாக்கு. புத்தி உள்ளவங்க மட்டும் இதை செஞ்சு கோடீஸ்வரன் ஆகலாம். நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க, நம்பிக்கை இல்லைன்னா விட்டுறலாம். இது எந்த விதமான ஒரு கட்டுப்பாடும் கிடையாது, ஒரு கேரண்டி கிடையாது, ஒரு உத்தரவாதம் கிடையாது. ஆனால் இந்த பதிவு இன்று போனால் நாளை இருக்காது. இப்போதே இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு யோகமான ஒரு பதிவாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள்.